ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி ஒன்பதாவது பாசுரத்துலேருந்து. சரியா? ஆ எட்டு திருநாமம் ஆயிடுது, ஒன்பதாவது திருநாமம். மெய்யென்று சொல்லுவார் சொல்லை கருதி துடுப்புண்டாய் வெண்ணையை என்ன கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே செய்தன சொல்லி சிரித்தங்கிருத்தல் சிரி சிரித்து அங்கிருத்தல் அங்கிருக்கில் சிறீதராவுன் காது தூரம் கையில் திரையை இடுகிடாய் இன்னின்ன காரிகையார் சிரியாமே. அவன் ஞா ஞாபகப்படுத்துகிறேன். கண்ணனுக்கு காது குத்தியாச்சு, காது குத்தி அதில் திரி போடுறான். இது வந்து பன்னிரு திருநாம பாசுரம்னு படிச்சிருக்கோம் நம்ம. ஒவ்வொரு பாசுரத்துலேயும் ஒரு திருநாமம் வரும். கேசவா நாராயணான்னு ஆரம்பித்து இப்போ ஸ்ரீதராங்கிற நாமத்தில் இருக்கிற இந்த பாசுரத்தை பார்க்கணும். இதில் கண்ணன் முதல்ல பேசுகிறது. கண்ணன் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? மெய் என்ன சொல்லுவார் சொல்லை கருதி, மற்றவன் சொல்கிறத உண்மைன்னு நினச்சிண்டு தொடுப்புண்டாய் வெண்ணையை என்ன, வெண்ணையை திருடி சாப்பிட்டேன்னு என்னை என்ன பண்ண, கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே. மற்றவன் பேச்சை கட்டிண்டு கேட்டுண்டு அது உண்மை என்று நினச்சி வெண்ணையை திருடி சாப்பிட்டான்னு என்ன உரலோடு கட்டி போட்டையா இல்லையா நீ அப்படின்னு அம்மாட்ட கேட்குறேன். அதான் அர்த்தம். காணவேனா மற்றவர்கள் காணும்படியாக. அந்த கரை உரல்னா அந்த விளிம்பில் அழகான வேலைப்பாடெல்லாம் இருக்கும், அதான் கரை உரல். கரை உரல்னு ஒரு வார்த்தை இருக்குது, வெறும் உரலில் கட்டி போடல. கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே, நீ கட்டி போட்டே இல்லையோ. அப்புறம் செய்தன செய் சொல்லி செய்தன சொல்லி சிரித்து அங்கிருக்கில் சிறீதராவுன் காது தூரம். அப்போ யசோதை பேசுகிறான், பழசெல்லாம் பேசிட்டு அப்படின்னு வம்பு பண்ணேன்னா உன்னோட காது ஓட்ட தூந்து போயிடும். அதான் சிறீதரா உன் காது தூரும் கையில் திரியை இடுகிறாய் இன்னின்ன காரிய காரிகையார் சிரியாமே. இங்கே இருக்கிற பெண் குழந்தைகள் பார்த்து சிரிக்காமல் இருக்க முடியா, உன் காதில் நான் திரிய போடும்படியா செய்யுங்க. அர்த்தமாக இருது? வந்து படிக்கலாமா? மெய்யென்ன சொல்லுவார் சொல்லை கருதி தொடுப்புண்டாய் வண்ணையை என்ன கையை பிடித்து கரை உரலோடு என்னை காணவே கட்டிற்றிலையே செய்தன சொல்லி சிரித்தங்கிருக்கில் சிறீதரா உன் காது கூறம் கையில் திரியை இடுகடாய் என்னென்ன காரியார் சிரியாமே. கையில் திரியை இடுகிடாய், என் கையால் உன் காதில் திரியை போடும்படியாக விடுனர். அடுத்த மாதம் போகலாம். இது அந்தாதின்னு சொல்ல மறந்து போயிட்டேன் போன தரம் சொல்ல போது. விசேஷமாக பெரியாழ்வார் இருக்கிற ஒரு அந்தாதி பதிகம் இது.
காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்குற்றன் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன் குற்றமே கண்ணே. சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி சிறியவும் காண்டி ஏர்விடை ஏர்விடை சென்று இளங்கரிந்தரித்திட்ட இருடி கீசா என் கண் எந்தன் கண்ணே. முதல்வர் காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்குற்றன் காதுகள் வீங்கி எரியில். கண்ணன் சொல்கிறது இந்த வார்த்தை, என் காதில் நீங்கள் போட்டு திரிய போட்டால் எனக்கு காது எரியும், இதனால் காரிகையார்க்கும் உனக்கும் கிழுக்கன், உங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம், என் காதில் போட்டு நான் தானே கஷ்டப்பட போகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை அப்படி இருக்க, காரிகையார்க்கும் உனக்கும் கிழுக்குற்றன், உங்களுக்கெல்லாம் என்ன ஆனால் என்ன, உங்களுக்கு கவலை இல்லை, காதுகள் வீங்கி எரியில் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் இப்போ இவ பேசுகிறா, தாரியாதாகில் தலை நொந்திடமென்னு விட்டுட்டேன் குற்றமே. முன்னாடியே உனக்கு காது குத்திருக்கணும், உனக்கு தாங்காத, நீ தாங்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், அது என் தப்பு தான் அப்படின்னு யசோதை சொல்கிறான். அதான் இப்படி இருக்கு. காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்குற்றன் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடமென்னு விட்டிட்டேன் குற்றமே. சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி. ஊரில் இருக்கிற குழந்தைகள்லாம் காது குத்தின்னு சந் சந்தோஷமாக இருக்கா, அதை நீ பார்க்குற அப்படின்னு மேற்கொண்டு சொல்கிறான். ஏர்விடை சென்று இளங்கன்றிருந்திட்ட இருடி கேசா எந்தன் கண்ணே. பெருமாளை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறா. ஏர்விடை செற்றுன்னா நப்பின்னைக்காக விருதுகளை அற்றவன், அதுக்கப்புறம் விளாங்கனிக்காக கன்றை எறிந்த அந்த இருடி கேசா அடுத்த திருநாள். அதனால் எந்தன் கண்ணேன்னு கூப்பிடுறேன். அதில் வந்து வேற ஒன்றும் சொல்ல, நான் காது குத்துறேன் வான்லாம் சொல்லலை. இப்போ சும்மா மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் படிக்கலாமா? காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்குற்றன் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடும் என்ன விட்டிற்றேன் குற்றவன்னே. சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி ஏர்விடை சற்று இளங்கன்றெறிந்திட்ட இருடிகேதா எந்தன் கண்ணே. இந்த சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி, காண்டின்னா பார்க்கிறாய்ன்னு அர்த்தம். அடுத்த பாசுரம். கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்களமுதே.
உண்ணக்கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காதுக்கிடுவன் பண்ணை கிழிய சகடமுதைத்திட்ட பத்மநாபா இங்கே வாராய். கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குல பூங்குழலார்கள். அவெல்லாம் பார்க்குறான் இவனை. நிறைய எழுதியிருக்கார். கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள், கடிகமழ் பூங்குழலார்கள் கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி அவர்களுடைய எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே. அவளோட மனசுல எப்பயும் இருந்து தித்திக்கின்ற பெருமானே. எங்கள் அமுதே, நிறைய கூப்பிட்டுட்டா. எங்கள் அமுதே உண்ணக்கனிகள் தருவன், சாப்பிட பழம்லாம் தருவேன். கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கிடுவன். கடிப்புன்னா கடுக்கன், உன் கடுக்கில் காதில் வலிக்காமல் ஒரு கடுக்கன் போட்டுருவேன் அப்படிங்கிறத. கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழிய சகடமுதைத்திட்ட பத்மநாபா இங்கே வாராய். பண்ணை கிழினா மொத்தமாக அழிஞ்சு போகும்படியாக சகடத்தை உதைத்த பத்மநாபா இங்கே வராய். படிக்கலாமா? கண்ணை குளிர எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே உண்ணக்கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காதுக்கிடுவன் பண்ணை கிழிய சகடமுதைத்திட்ட வா இங்கே வார. வாவென்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவத்திருக்கில் நோவத்திருக்கில் உனக்கு இங்கிழுக்கற்றன் காதுகள் நொந்திடம் கில்லேன் நாவற்பழங்கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்சக மகளை சாவப்பாலுண்டு சகடிரப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். இது கடைசி திருநாமம். வாவென்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோபத்திருக்கில் உனக்கு இங்கு இழுக்கூற்றன். கண்ணன் பேசுகிற வார்த்தை இது. என்ன வாவென்னு சொல்லி கை எல்லாம் அர்த்தமாக இருக்கு உங்களை. கையை பிடித்து இழுத்துன்னு போய் என் காதில் நீங்கள் க கடுக்கண மாட்டினா உங்களுக்கு என்ன வலிக்கிறது, எனக்கு தானே வலிக்கிறதுங்கிற மாதிரி அர்த்தம். புரிஞ்சுடா? காவாவென்னு சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை, காதில் கடிப்பைன்னா கடுக்கண நோவ வலிக்கும்படியாக திருக்கில் உமக்கு உனக்கு இழுக்குற்றது. சரி, உனக்கு தானே, உனக்கு இங்கு இழுக்குற்றன், உங்களுக்கு என்ன ஒன்றும் கஷ்டம் இல்லை. காதுகள் நோந்திடம் கற்கில்லேன், என்னால் தாங்க முடியாது காது வலிக்கும். இதுதான் அர்த்தம். அர்த்தமாக அப்புறம் இவ சொல்கிறா, நாவப்பழங் நாவற்பழம் கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி. இங்கே பாரு, நாவப்பழம் கொண்டு வச்சிருக்கேன். முன் வஞ்சக மகளை சாவப்பாலுண்டு சகடிரப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே பாராய். வலிக்காமல் போடுவேன்லாம் சொல்லலை, ஒரு நாவப்பழம் கொஞ்சிருக்கேன் வா போட்டுறேன்னு அர்த்தம். படிக்க முடியுமா? வாவென்னு சொல்லி என் கையை பிடித்து
வலியவே காதில் கடிப்பை
நோவத்திருக்கில் உனக்கு இங்கு இழுக்குற்றன் காதுகள் நொந்திடும் இல்லேன் நாவற்பழங்கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்சக மகளை சாவப்பாலுண்டு சகடமிட
தாமோதரா இங்கே வாராய்.
முன் வஞ்சக மகளை சாபப்பாலுண்டு சகடு இறப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே பாராய். இந்த சாபப்பால் உண்டுலாம் அர்த்தம் வருது. பூதனையை கொன்றதை சொல்கிறார், சகடாசுரனை அழித்ததை சொன்னார், அப்புறம் தாமோதரான்னு சொல்லிட்டார். இப்போ கடைசி பாசுரம், கடைசி பாசுரம். வார்காது தாழ பெருக்கி அமைத்து மகரக் குழையிட வேண்டி சீரால் அசோதை திருமாலை சொன்ன சொல் சிந்தையுள் நின்று திகழ பாராறு சொல் புகழோன் புதுவை மன்னன் பன்னிரு நாமத்தார் சொன்ன ஆராத அந்தாதி பன்னிரண்டும் வல்லார் அச்சுதனுக்கு அடியாரே. வார்காது வார்காது கரெக்டா வார்காது தாழப் பெருக்கி அமைத்து மகரக்குழைக்கிட வேண்டி, காதில் ஓட்டு போட்டு அதில் அந்த மகரக்குழை மீன் இருக்கிற அந்த குண்டலத்தை போடுறதுக்கோசரம் அப்படின்னு அர்த்தம். வார்காது தாழப்பெருக்கி அமைத்து மகரக்குழை இட வேண்டி சீரால் யசோதை திருமாலை சொன்ன சொல். புகழ்மிக்க யசோதை பெருமாள் திருமால்கிட்ட சொன்ன இந்த வார்த்தையை சிந்தையுள் நின்று திகழ, நம்முடைய மனசுலெல்லாம் இருக்கும்படியான்னு புரிஞ்சுக்கலாம். சிந்தையுள் நின்று திகழ நாமெல்லாம் அனுபவிக்க முடியாது. யசோதை சொன்னால் அதை நாமெல்லாம் அனுபவிக்க முடியாக. சிந்தையுள் நின்று திகழ பாரார் சொல் புகழோன் புகழான் புதுவை மன்னன். பெரியாழ்வாரை சொல்கிறார், பாரார் சொன்னால் உலகம் உலகம் முழுக்க இருக்கிற புகழ் அவருக்கு இருக்கு. பாரார் சொல் புகழான் புதுவை மன்னன் பன்னிரு நாமத்தால் சொன்ன பன்னிரு திருநாமங்கள் இருக்கு. ஆராத அந்தாதி பன்னிரண்டும் வல்லார். எவ்வளோ படித்தாலும் திருப்தி செய்யாது, ரொம்ப படிச்சுட்டே இருக்க தோணுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆராத அந்தாதி, அவர் என்ன ஒரே அந்தாதி. ஆராத அந்தாதி பன்னிரண்டும் வல்லார். இந்த பன்னிரண்டு பாசுரங்களை அறிந்தவர்கள் வல்லவர்கள் அச்சுதனுக்கு அடியாரே. படிக்கலாமா? வார்காது தாழ பெருக்கி அமைத்து குழையிட வேண்டி சீரால் அசோதை திருமாலை சொன்ன சொல் சிந்தையுள் நின்று திகழ வாரார் சொல் புகழான் புதுவை மன்னன் பன்னிரு நாமத்தார் சொன்ன ஆராத அந்தாதி பன்னிரண்டும்
அச்சுதனுக்கு அடியாரே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.